அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதாக பொய்யான தேர்தல் வாக்குறுதியை அளித்து அரசு ஊழியர்களையும் விடியா திமுக அரசு ஏமாற்றிவிட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy குற்றம் சாட்டியிருக்கிறார். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியின் அதிமுக வெற்றி வேட்பாளர் கலியபெருமாளை ஆதரித்து கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy வாகனத்தில் இருந்தபடி பிரச்சாரம் மேற்கொண்டார். திருப்பத்தூர் ஹவுசிங் போர்டு பகுதியில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் பேசிய அவர், கடந்த அதிமுக ஆட்சியில் புதிய மாவட்டமாக பிரிக்கப்பட்டு 200 கோடி ரூபாயில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், 60 கோடி ரூபாயில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு அரசு கட்டிடங்கள் அதிமுக ஆட்சியில் கட்டிக் கொடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஆனால் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் வந்து திறந்து வைத்து விளம்பரம் தேடிக் கொள்வதாகவும் விமர்சித்தார்.
ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி முழுவதும் வீட்டுக்கு வீடு காவிரி குடிநீர் இணைப்பு கொடுத்துருக்கிறோம். நீங்க வீட்லயே தண்ணி பிடிச்சிக்கலாம். அதுக்கு மட்டும் 160 கோடி செலவழிச்சிருக்கிறோம். வாணியம்பாடி முதல் ஊத்தங்கரை வரை அற்புதமான 4 வழிச்சாலை 299 கோடி. விபத்தில்லாத பயணம். இன்னைக்கு 4 வழிச்சாலையில விபத்து கிடையாது, பயண நேரம் குறைப்பு, எரிபொருள் மிச்சம். இப்படி அற்புதமான சாலையை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்தி மக்களுக்கு நல்ல சிகிச்சை கொடுப்பது அதிமுக. அதோட நம்முடைய குழந்தைகள் குறைந்த கட்டணத்தில் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தது அதிமுக அரசாங்கம். இந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்த காரணத்தினால்தான் நம்முடைய ஏழை எளிய விவசாயி தொழிலாளி ஏழை குழந்தையுடைய மாணவ மாணவி இந்த அரசு கலை கல்லூரியிலே படித்து குறைந்த கட்டணத்தில் பட்டம் பெறாங்க.
தூத்துக்குடி நாடாளுமன்ற அதிமுக வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க அதிமுக கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியாவும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு ஆகியோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வெற்று வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாற்றிய திமுக அமைச்சர் கீதா ஜீவன் கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டும் என அதிமுக கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா தெரிவித்தார்.